நாம இந்த மாதிரி புது செப்பல் வாங்கியிருப்போம். அது நம்ம வாங்கின உடனே யூஸ் பண்ணோம்னா இந்த இடத்துல நம்ம கால்கள் வந்து அது புதுசு டைட்டா இருக்கிறதுனால நம்ம கால்களை ஸ்கின்ல பட்டு அந்த ஸ்கின்ல காயங்கள் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுக்கு நீங்க வாங்கினோடனே என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி வேஸ்லின் எடுத்து நல்லா உள்ளாரெல்லாம் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா நம்மளோட ஸ்கின் இரிட்டேஷன் இல்லாம நம்ம இந்த செப்பல் போடும்போது இரிட்டேஷன் இல்லாம இருக்கும். ஒன் டே பிஃபோர் இல்லை வாங்கினோடனே நீங்க அப்ளை பண்ணி வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு நம்ம ஸ்கின்ல இரிட்டேஷன் அலர்ஜி ஆகாம இருக்கும். உங்களுக்கு வேஸ்லின் கொஞ்சம் பிசு பிசுப்பா இருக்குது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி முகத்துக்கு போடுற பவுடர் எக்ஸ்பைரி ஆயிருந்தா கூட அந்த பவுடரை எடுத்து உள்ளுக்குள்ளார இங்கெல்லாம் அப்ளை பண்ணி வச்சிங்கன்னா எந்தெந்த இடத்துல எல்லாம் செப்பல் ஸ்கின்ல டச் ஆகுதோ அந்த இடத்துல அப்ளை பண்ணி வச்சிங்கன்னா ஸ்கின் இரிட்டேஷன் இல்லாம இருக்கும். செப்பல் வாங்கினோடனே இதை ட்ரை பண்ணிடுங்க. நாம இந்த மாதிரி புக்ஸ் வச்சிருப்போம், பழசா இருக்கும், ஆனா அந்த புக்கு நம்மளுக்கு தேவைப்படும். அந்த மாதிரி இருக்கப்ப இது பூச்சி அரிக்காம இருக்கிறதுக்காக நம்மளோட இந்த எக்ஸ்பைரியான பவுடர் இதுல போட்டு வச்சிங்கன்னா பூச்சிகள் அரிக்காம இருக்கும். இது புக்ஸுக்கு மட்டும் இல்லை, நம்மளுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஃபைல் பண்ணி வச்சிருப்போம், முக்கியமான டாக்குமெண்ட்ஸ், அதுக்கும் இந்த மாதிரி போட்டு வச்சிங்கன்னா இந்த பூச்சிகள் அரிக்கிறதுக்கு உள்ளார ஒரு, அதுக்கு பேர் என்னன்னு எனக்கு தெரியல, அந்த பூச்சிகள் வரும்ல, அந்த பூச்சிகள் வந்து புக்கை அரிக்காம நம்ம இந்த மாதிரி பவுடர், வேஸ்டான பவுடர் போட்டு வைக்கும்போது நம்ம டாக்குமெண்ட்ஸ், புக்ஸு, சில ஞாபகார்த்தமா யாராச்சும் ப்ரெசன்ட் பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் வச்சிருப்போம். இதை வந்து நம்ம இந்த மாதிரி பவுடர் போட்டு சேவ் பண்ணி வைக்கணும். இந்த மாதிரி அதே எக்ஸ்பைரியான பவுடரை எடுத்துக்கோங்க. அது கூட இந்த மாதிரி கொஞ்சம் மஞ்சத்தூள் கலந்துக்கோங்க. எறும்புகள் வர இடத்துல, அதிகம் வர இடத்துல இதை போட்டிங்கன்னா எறும்புகள் வந்து மறைஞ்சு போயிடும், அதாவது களைஞ்சு போயிடும். உங்களுக்கு நான் லைவாவே காமிக்கிறேன் பாருங்க, எறும்புகள் போயிட்டு இருக்குது.
இந்த இடத்துல நான் எறும்புகளுக்காகவே ஒரு நூடுல்ஸ் போட்டு வச்சிருந்தேன். கலைஞ்சி போறது உங்களுக்கு தெரியுதா? லைவ் ரிசல்ட் காமிக்கிறதுக்காகவே இதை வச்சிருந்தேன். இந்த மாதிரி பவுடரும் மஞ்சத்தூளும் போடும்போது எறும்புகள்லாம் கலைஞ்சி போயிடுது பாருங்க. இந்த எறும்பு கிட்ட இருந்து நம்ம ஒண்ணு கத்துக்கணும். அதோட பாதையில எவ்வளவு தடைகள் வந்தாலும் அது வேறு பாதைய தேர்ந்தெடுத்து போகும். அது போலதான் நம்மளும் நம்மளோட பாதையில நம்மளோட முயற்சியில எவ்வளவு தடை வந்தாலும் அடுத்தடுத்து பாதைகளை தேர்ந்தெடுத்து நம்ம போகணும். நான் சொன்ன இந்த டிப்ஸ்கெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போல மேலும் வீடியோ வரத்துக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.